பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுக பேரூர் கழகம் சார்பில் பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம், ஒன்றிய துணை செயலாளர் ரவி, மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் குமரன், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் சந்துரு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராஜ்யசபாவில் நேற்று முன்தினம் பதினேழாம் தேதி நடைபெற்ற அரசியல் அமைப்பு சட்டம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இப்போது எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என பேசுவது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தால் புண்ணியமாவது கிடைக்கும் என பேசியதை கண்டித்து திமுக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு திமுக பேரூர் கழகம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலகக் கோரியும் மன்னிப்பு கேட்கக் கோரியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகர அவைத் தலைவர் அமான் உல்லா, நகர துணை செயலாளர்கள் பாபு, மாதேஷ், நகர பொருளாளர் துரை, கவுன்சிலர்கள் ரோஹித், சாதிக் பாட்ஷா, மோகன், தீபா சரவணன், ஜெயந்தி மோகன், ஒன்றிய பிரதிநிதி பெரியசாமி, மாவட்ட பிரதிநிதி செந்தில், கிளை செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் டாக்டர் ஆனந்த், சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் நவ்சாத் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர்.